நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ
ஹலோ உஷா,
அம்மா, எங்கம்மா இருக்க?
நீ இருக்கிற சக்கரவர்த்தி வீட்டு பக்கத்துலதான் இருக்கேன்.
அங்கே இருங்க, வந்துடுறேன். அம்மா, நீ வந்தது நல்லதா போச்சுமா. என்னையும் தனுஷையும் கூட்டிட்டு போக உதவி பண்ணுமா.
ஏய், தனுஷ கூட்டிட்டு வெளியே போகணுங்கிற உன் பைத்தியக்கார யோசனைய விட்டுடு. இங்கே நல்ல சொகுசா இருன்னு சொல்றதுக்காக தான் நான் வந்தேன்.
என்னம்மா சொல்ற நீ?
ஏண்டி உனக்கு புத்தி ஏதாவது கெட்டு போச்சா? ஏண்டி குழந்தைய தூக்கிட்டு ஓட பார்த்த?
அம்மா, இந்த வீட்ல என்னால இருக்க முடியலம்மா. என் குழந்தை தனுஷ என்னால தொட்டு கூட பார்க்க முடியலம்மா. இந்த வீட்ல இருக்கிறது நெருப்புல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏ, குழந்தைய தொடாம இருந்தா உன் குடி ஒண்ணும் முழுகி போயிடாது. கடவுள் என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கான், இத பயன்படுத்தாம குழந்தைய தூக்கிட்டு ஓட பாக்குற, உனக்கு அறிவு இருக்கா?
அம்மா, அந்த Priya கர்ப்பமா இருக்காம்மா. இன்னும் கொஞ்ச நாள் போனா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்துரும். அப்புறம் நம்ம குழந்தை அவங்களுக்கு தேவை இருக்காதுமா.
போடி போக்கத்தவள, அவங்களுக்கு வேணா நாம தேவையில்லாம இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு அவங்க தேவை. இப்பதான் அவ கர்ப்பமாயிருக்கா. அவ குழந்தை பெத்துக்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதுக்குள்ள உன் குழந்தைக்கு வர வேண்டிய எல்லா விதமான சௌகரியத்தையும் நீ ரெடி பண்ணிக்க. இந்த சக்கரவர்த்தி குடும்பம் உன் குழந்தைய தத்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் உன் குழந்தை தாண்டி மூத்த வாரிசு. அப்படி ஏதாவது Priya வுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்க, உன் பையன்தான் மூத்த பையன். அவனுக்கு இந்த சொத்துல ஒரு பங்கு கிடைக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்க.
அப்படின்னா என் குழந்தைய உரிமையோட தொடாம எவ்வளவு நாளைக்குமா இந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறது?
ஏய், உன்னை யாரடி வாழ்க்கை பூரா இங்க வேலை செய்ய சொன்னது? நம்ம தனுஷ வச்சு உனக்கு தேவையான பணத்தை புடுங்கிக்க. அது உன் வாழ்க்கைக்கு போதும்னு நினைக்கும் போது நீ இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடு.
அம்மா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லம்மா. என்னோட தனுஷ் என்கிட்ட இருந்தா போதும்.
ஏண்டி இவ்வளவு தூரம் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி நின்னுட்டு இருக்கேன்? போடி உள்ள போடிங்கிறல்ல, என்னை யாராவது பார்த்தாங்கன்னா சந்தேகப்படுவாங்க.
அம்மா, என் பேச்ச கொஞ்சம் கேளு.
ம், பேசாத, வாயை மூடிட்டு போ.
போடி.
இந்த ராத்திரி நேரத்துல எங்க போயிட்டு வர?
அது அது வந்து கேட்டு சரியா பூட்டிருக்கான்னு பார்க்க போனேன்.
நிஜமாவே கேட்டு பூட்டி இருக்கான்னு தான் பார்க்க போனியா?
ஆமாமா.
அந்த கேட்டு பூட்டி இருக்கா இல்லையான்னு பாக்கறதுக்கு செக்யூரிட்டி இருக்கான். அத பாக்க இந்த நேரத்துல நீ அங்க தனியா போனியா? இங்க பார் உஷா, என்ன இருந்தாலும் இந்த அர்த்த ராத்திரியில மெயின் டோரை நீ இப்படி திறக்க கூடாது. அப்படி நீ ஏதாவது பார்க்கணும்னா தூங்குறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிட்டு வரணும். என்ன புரியுதா?
ம்.
போ, போய் படு.
அப்பாடா, நானும் எங்க அம்மாவும் பேசினத இந்த Chithra Devi அம்மா கேக்கல. நல்ல வேளை தப்பிச்சோம். ஒரு வேளை கேட்டிருந்தா என்ன கதியாயிருக்கும். நல்ல வேளை அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அப்பாடா, தப்பிச்சோண்டா சாமி.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி. ஷோ, எதுக்குடா செல்லம் அழற? பசிக்குதுன்னு பால் கொடுத்தாலும் பாலும் சாப்பிட மாட்டேங்கிற. ஐயோ, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்ற நீ? ஐயோ, எனக்கு ஒன்னும் தெரிய மாட்டேங்குதே. தெரிஞ்சா நீ என்ன கேட்டாலும் கொடுத்துருப்பனே. ஐயோ, சரி சரி, அழாத அழாத. ஓ ஓ சரி சரி. ஏ உஷா, இங்க வா. இந்தா குழந்தைய தூக்கிட்டு போய் சமாதானப்படுத்த. இந்தா.
ஐயோ, நானா? நேத்து தான் உங்க அம்மா குழந்தைய தொடக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருக்காங்க. நான் தொட மாட்டேன்பா.
ஏய், என்ன இப்படி எல்லாம் பேசுற? எங்க பாரு, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இந்தா, இந்த குழந்தைய தூக்கிட்டு போய் சமாதானப்படுத்து. இந்தா.
நான் ஒண்ணு கேட்பேன், உங்களால கொடுக்க முடியுமா?
என்ன வேணும் கேளு.
நான் தனுஷ சமாதானப்படுத்தணும்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் வேணும்.
என்னது இருபத்தஞ்சாயிரமா? உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருக்கா?
இதுல என்ன இருக்கு? நீங்க கொடுத்தீங்கன்னா குழந்தை என்னோடதுங்கிற நிஜத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
அது இல்லாம உங்க சித்ரா அத்தைக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
ஏய், என்ன பிளாக்மெயில் பண்றியா? நான் யாருன்னு தெரியும்ல?
ஏன் தெரியாது? அந்த சித்ரா அத்தைய பார்த்தா உங்க கையும் காலும் நடுங்கி உடம்பு ஃபுல்லா வேர்த்து என்ன பேசணும்னு கூட தெரியாம நாக்கெல்லாம் வறண்டு போய் நிப்பீங்கல்ல. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
இத பாரு, இது என்னோட பர்சனல் விஷயம். இத சொல்லிலாம் என்ன பயமுறுத்தாத. என்கிட்ட இப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம்லாம் இல்ல.
கையில காசு இல்லையா? என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு வேண்டியது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம். குடுக்கலனா என்ன ஆகும்னு தெரியும்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எவ்வளவு திமிரு இவளுக்கு. நேத்து வரைக்கும் வாழை சுருட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தவ என்னைய பார்த்து மிரட்டுறாளா? இந்த விஷயத்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். அவள
Priya, Priya,
அம்மா, என்னம்மா நீ எப்பம்மா வந்த?
ஆ, கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சம்மந்தி ஃபோன் பண்ணிருந்தாங்க. ஆ
ஆமாம்மா, குழந்தை பேர்ல அர்ச்சனை பண்ண கோயிலுக்கு போலான்னு இருந்தோம். நீ இப்ப வந்தது எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு.
ஆ சரி, என்னாச்சு? ஏன் என்னடி சொல்ற?
இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன இவ? ஆ ஆ
அம்மா, இந்த உஷா Seetha மாதிரி வாழை சுருட்டிட்டு இருப்பான்னு நினைச்சா கொள்ளக்காரி மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேணும்னு என்னைய மிரட்டுறாமா?
என்னது, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கேட்டாளா?
ஆமா, பூனை மாதிரி இருந்தவ இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேணுங்கிறா. இவளுக்கு எப்படிம்மா இந்த தைரியம் வந்தது?
ஆ, அதெல்லாம் அந்த உஷாவோட அம்மாவோட பிளான். சி, வெக்கங்கெட்டவ அவளு.
அம்மா, இதுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லுமா.
ம் ஏய், எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இந்த குழந்தைய அவகிட்ட கொடுத்து இங்க இருந்து போன சொல்லிடு.
என்னம்மா சொல்ற? அஜய் ஏன் பையன் இல்லையா?
ஐயோ பிரியோ, இந்த குழந்தை மேல ஏண்டி இவ்வளவு ஆசை வச்சிருக்க?
அதான் உனக்குன்னு ஒரு குழந்தை வயித்துல வளருதுல்ல.
இல்லன்னு சொல்லலம்மா, ஆனா இவன் தான் என் பையன் நினைச்சு நான் அவன் மேல உயிரையே வச்சிருக்கேன். எப்படிம்மா நான் இவனை கொடுக்கறது?
ஆ, இத விட்டா வேற வழியே இல்ல. நாம கொஞ்சம் இடம் கொடுத்தா அப்படியே தலைமையில ஏறி உட்கார்ந்துருவாங்க. அப்புறம் அவங்க சொல்றதுதான் நாம கேட்கணும். ஏய், இங்க பாரு, என்ன யோசிக்கிற? உனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது. இந்த குழந்தைய நீ முதல்ல கொடுத்தமிச்சிரு. இதுல உனக்கு என்ன நஷ்டம்?
என்னம்மா நீ குழந்தை விஷயத்துல போய் லாப நஷ்டத்தை பத்தி எல்லாம் பேசுற?
இத பார் Priya, நான் சொல்ற மாதிரி கேளு. முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்புற வழிய பாரு. இங்க இருந்தாங்கன்னா அப்படியே உன்னை அணு அணுவா உரிச்சு சாப்பிடுவாங்க.
இல்லம்மா, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை அஜய்க்கும் இருக்கு. அஜய் விட்டுலாம் என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஏய், இத பாரு, ஒன்பது மாசம் கழிச்சு உனக்குன்னு ஒரு குழந்தை உன் மடியில தவழ போகுது. அப்போ இதே மாதிரி இந்த குழந்தை மேல அன்பு செலுத்த முடியுமா உன்னால?
ஏன் முடியாது? என்ன ஆனாலும் சரி, இந்த குழந்தை மேல இருக்கிற அன்பு எனக்கு குறையவே குறையாது.
இதெல்லாம் நடக்கவே நடக்காது. உனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தை எப்படி உனக்கு பிள்ளையா இருப்பா? ஏண்டி, அப்புறம் எப்படி அன்பு செலுத்த முடியும்? உன் உசுர்ல பிறக்க போற குழந்தை மேல இருக்கிற பாசம் இந்த குழந்தை மேல எப்படி இருக்கும்? அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் நீ பெரிய அறிவுள்ளவன்னு நினைச்சுக்காத எப்போதும். ம், அது மட்டும் இல்ல, அம்மா பொண்ணோட கத்தி எப்பவுமே உன் தலை மேல இருக்குங்கிறத மட்டும் நீ எப்பவும் மறக்காத. என்ன? ஏ Priya, அன்னைக்கு உஷாவோட அம்மா பத்தாயிரம் ரூபாய் கேட்ட போது நீதானே சொன்ன பத்து இருபதாவும் இருபது நாற்பதாவும் நாற்பது எண்பது ஆகும்னு. இப்ப அந்த உஷா இருபத்தையாயிரம் ரூபாய் கேட்டிருக்கா. இருபத்தஞ்சு ஐம்பது ஆகும், ஐம்பது எழுபத்தஞ்சு ஆகும், எழுபத்தஞ்சு ஒரு லட்சம் ஆகும். அப்ப நீ என்ன பண்ணுவ? ம், அதுக்கப்புறம் இந்த சொத்துல ஏன் குழந்தைக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாளைக்கு சித்ரா கிட்ட போய் உண்மைய சொல்ல மாட்டான்னு என்னடி கேரண்டி? அது மட்டும் இல்ல, அவ வைக்கிற நெருப்புக்கு பெட்ரோல் ஊத்துற மாதிரி அந்த Seetha வேற இருப்பாளே.
அம்மா, இப்பவே அவ குழந்தைய தொடமாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ அந்த குழந்தைய தூக்கிட்டு போன சொன்னா அவ போவாளா?
ஹம் இத பாரு, இந்த குழந்தைய நீ தலைமேல வச்சு ஆடுவேன்னு தான் அவ தொடாம போயிருக்கா. இந்த குழந்தைய நீ தூக்காம வெறுக்கிற மாதிரி நடந்துக்கோ. அதுக்கப்புறம் பாரு, அவளாவே இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அவ வெளியில போயிட்டே இருப்பா.
அம்மா, சித்ராத்த முன்னாடியும் Seetha முன்னாடியும் எப்படி எப்படி நடந்துக்க முடியும்?
ஐயோ, நான் சொல்றது கேளு, அதுக்கு ஒரு யோசனை இருக்கு.
சூப்பர்மா.
ஆ, இப்பதான் தெரிஞ்சுதா? சரி, குழந்தைய தூக்கிட்டு வா, நான் முன்னாடி போறேன். என்ன?
ம்
ஆ
இந்தாங்க.
வச்சிடுங்க. இந்த பூ எடுத்து வைங்க.
Seetha, கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் ரெடியா இருக்காமா?
அத்தை. ஆ, ரெடியா இருக்கு அத்தை.
ஆமா, பாட்டி எங்க?
பாட்டி பக்கத்து வீட்டு மாமி கூட வெளியில போயிருக்காங்க.
அப்படியா, சரி வா கிளம்புவோம்.
ம்,
ஐயோ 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 ஐயோ, ஆ, யாரையும் காணோம். எங்க எங்க போயிட்டாங்க எல்லாரும்? ஆ, Priya, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கோ. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது சொல்லி சொதப்பிடாத என்ன? சம்மந்தி வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இவங்க எப்ப வந்தாங்க?
ஓ ஓ ஓ
காலையிலேயே வந்துட்டாங்க. Priyaக்கா ரூம்ல இருந்தாங்க.
பேசுற எல்லாத்தையும்.
ஓ சரி, வா கிளம்பலாம்.
ம்
ம்.
சம்மந்தி, Priya வுக்கு உடம்புக்கு அசதியா இருக்கான், அதனால.
என்னம்மா என்னாச்சு? டாக்டருக்கு ஃபோன் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஆ
அப்போ நான் கோவிலுக்கு வரலன்னா பரவாயில்லையா?
ஷோ, என்னம்மா இது? பரவாயில்ல, நாங்க மட்டும் போயிட்டு வரோம். நீ வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு.
ஆ அத Seetha என் கூட இருக்கட்டுமே.
வா Seetha. Seetha வா? ஏமா, உங்க அம்மா தான் உன் கூட இருக்காங்களே.
ஐயோ சம்மந்தி, நான் உங்க கூட கோயிலுக்கு வரலான்னு இருந்தேன். ஆ, இந்தம்மா குழந்தை புடி. ஆ,
அப்படியா?
பத்ரா.
Seetha,
ஆ,
அத்தை,
நீ ஒரு வேலை பண்ணு, நீ Priya கூட இருந்து அவளை பத்திரமா பாத்துக்க. ம்,
நான் சொல்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ.
ம்
வா பானுமதி, வா சுமித்ரா, கிளம்புவோம்.
ஆ, வரேன், போயிட்டு வரேன்.
குழந்தை எப்படி?
ம் வாட செல்லம்.
ஐயோ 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 ஓ
ஓ சுச்சுச்சோ. பிரியாக்கா, நான் மேல இருக்கேன்.
ம்
ஏதாவது தேவைன்னா எனக்கு கூப்பிடுங்க.
ஆ.
வாட செல்லம், வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கிச்சன்ல இருந்து வரமாட்டாளே.
தனுஷை இப்படி அழ விட்டுட்டு Priya எங்க போயிட்டாங்க? ஐயோ, ரொம்ப அழறானே, என்ன பண்றது இப்ப? குழந்தைய தூக்க ஒருத்தர் கூடவா இல்ல? இந்த Priya எங்க போனாங்க? ஐயோ, என் தனுஷை இப்படி தனியா விட்டுட்டு Priya எங்க போனாங்க?
ஏய், குழந்தைய தொடாத. குழந்தைய தொடாம இருந்தா உன் குடி ஒண்ணும் முழுகி போயிடாது. கடவுள் என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கா, இத பயன்படுத்தாம குழந்தைய தூக்கிட்டு ஓட பாக்குற. உனக்கு அறிவு இருக்கா? போடி போக்கத்தவளை. அவங்களுக்கு வேணா நாம தேவையில்லாம இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு அவங்க தேவை. இப்பதான் அவ கர்ப்பமாயிருக்கா. அவ குழந்தை பெத்துக்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதுக்குள்ள உன் குழந்தைக்கு வர வேண்டிய எல்லா விதமான சௌகரியத்தையும் நீ ரெடி பண்ணிக்க.
அடிப்பாவி, பெத்த குழந்தை அழுது பாத்துட்டு நிக்கிறா. என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
வேண்டாம் வேண்டாம், இந்த சக்கரவர்த்தி குடும்பம் உன் குழந்தைய தத்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் உன் குழந்தை தாண்டி மூத்த வாரிசு. அப்படி ஏதாவது Priya வுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்க, உன் பையன்தான் மூத்த பையன். அவனுக்கு இந்த சொத்துல ஒரு பங்கு கிடைக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்க.
நம்ம குழந்தை நல்லா இருக்கட்டும், நாம தூக்க வேண்டாம்.
குழந்தைய தூக்காம இருந்து வேற ஏதாவது பிளான் பண்றாளோ? ஐயோ, என்ன பிளான் பண்றான்னு தெரியலையே.
ஐயோ, இப்படி அழறானே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. இவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நாம இவனை தூக்க கூடாது.
ச்சே, போயிட்டாளே. சரி, நாமளாவது.
ஏய், இத பார் Priya, நான் சொல்ற மாதிரி கேளு. முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்புற வழிய பாரு. இங்க இருந்தாங்கன்னா அப்படியே உன்னை அணு அணுவா உரிச்சு சாப்பிடுவாங்க.
ஐயோ, என்ன பண்றது? அம்மா ஐடியா ஒர்க் அவுட் ஆகலையே, இப்ப என்ன பண்றது?